திமுக எப்படி தேசிய கட்சியாக அங்க காங்கிரஸ் இருக்கோ அத மாதிரி மாநில கட்சியாக இங்க கும்மிடி பூண்டியை தாண்டாத திமுக இருக்கு. அரசியலுக்காக, அரசியல் ஆதாயங்களுக்காக முன்னுக்கு பின் முரணாக பேசி இப்போ அண்ணாமலை அவர்கள்கிட்ட ஆதாரத்தோட சிக்கி சின்ன பின்னமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்தும் நாம பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நாம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அதுல் சுபாஷ் அப்படின்ற ஒரு நபர் பாத்தீங்கன்னா தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாரு. அழிச்சுக்கிட்டாரு சென்ஸ் அது வந்து அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையை இங்கிலீஷ்லயோ இல்லைன்னா மற்ற ரீஜனல் லாங்குவேஜஸ்லயோ நம்ம சொல்லக்கூடாது. மீறி சொன்னோம்னா நம்மளை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. யூடியூப்ல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. எதனால அதுல் சுபாஷ் அவர்கள் அது மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணாரு, ஏன் இப்போ இந்த ஒரு விவகாரம் இவ்வளவு பெரிய அளவுல இந்தியா முழுவதும் பேசும் பொருளா மாறி இருக்கு, ஒட்டுமொத்த இந்தியன் ஜுடிஷியரிக்கு எதிராக ஏன் நெட்டிசன்கள் பொங்கி எழுந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ கொஞ்சம் சுருக்கமா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. மேல ஈக்குவாலிட்டின்னு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஈக்குவாலிட்டி அதை பார்க்கும் போதே உங்களால புரிஞ்சுக்க முடியும் பெண்களுக்கு எப்படி இங்க சட்டம் இருக்கு, ஆண்களுக்கு எப்படி இங்க சட்டம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுதான் இது. முதல்ல ஒரு லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்தீங்கன்னா அவங்களும் அத மாதிரிதான் இறந்திருக்காங்க. அவங்க எந்த விதமான அந்த நோட்டும் எழுதல, இதுக்கு காரணம் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே அவங்க எழுதவும் இல்லை. ஆனா அவங்க அதை மாதிரி பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அந்த பாய் ஃப்ரெண்டை உடனடியாக காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அந்த பாய் ஃப்ரெண்டோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலேயும் கேசஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்த நபர் இருக்கார் இல்லையா, அவர் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் அவரும் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு அவரு ஒரு வீடியோ பதிவு ஒண்ணு செஞ்சிருக்காரு. மூன்று பக்கத்திற்கான ஒரு நோட்டை எழுதியிருக்காரு. எதனால இது மாதிரிலாம் நடந்தது, ஏன் நான் இது மாதிரி பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி விளக்குற மாதிரி ஒரு மூணு பக்கத்துக்கு அவர் எழுதியிருந்தாரு. ஆனாலும் உடனடியாக இதற்கு காரணமான அந்த பெண்ணை காவல்துறை கைது செய்யவே இல்லை. அவங்க மேல பெருசா எந்த விதமான வழக்கும் பதிவும் செய்யவே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க மேல பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் அவங்கள கைது செய்யல. அவங்க ஃப்ரீயா ஜாலியா அவங்களுடைய இன்னொரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா கடைசியா இருக்கிறார் இல்லையா, அவர் அவர் தான் அதுல் சுபாஷ்ன்றவரு. அவரு தான் இப்போ அது மாதிரி பண்ணிக்கிட்டாரு. அவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்காரு. பெரிய வீடியோ போட்டிருக்காரு. அந்த என்டையர் ப்ராசஸ் அவரு வீடியோவா பதிவு பண்ணி போட்டிருக்காரு. இவரை கோர்ட்ல இது மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க, அந்த ஜட்ஜி எது மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, இவங்களுடைய ஒய்ஃப் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, எப்படி அவங்கள இத மாதிரியான ஒரு காரியம் பண்றதுக்கு அவங்க நிர்பந்திக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த விவகாரத்தையுமே அவர் அந்த ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸ்ல சொல்லியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ சில டாக்குமெண்ட்ஸையும் அவர் ஆட் பண்ணியிருந்தாரு. அந்த டாக்குமெண்ட்ஸ்லயும் இவர் என்ன பேசியிருக்காரு, அவங்க ஒய்ஃப் என்ன பேசியிருக்காங்க, அந்த நீதிபதி என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரமும் அந்த டாக்குமெண்ட்லயும் இருக்கு. ஓகேங்களா, இது எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது பேஜுக்கு அவர் எழுதியிருக்காரு. ஒரு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துக்கு பேசியிருக்காரு.
ஆனாலும் பெரிய அளவுல எந்த விதமான வழக்கு பதிவுகளும் அந்த லேடி மேல, அதாவது இவங்களுடைய ஒய்ஃப் மேல கேஸ் ஃபைல் பண்ணவே இல்லை. கேஸ் ஃபைல் பண்ணவே இல்லை. ஒரு போலியான வழக்கு பதிவு செய்யப்பட்டு இவங்களுக்கு பிறந்த குழந்தை இவருக்கு கண்ணுல காட்டவோ இல்லை. அது மட்டும் இல்லாம எனக்கு இத்தனை லட்சம் வேணும், மாசம் மாசம் இவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய ஒய்ஃபும் கேட்டுருக்காங்க. டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த செட்டில்மெண்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசாவே இருந்திருக்கு. இவருடைய வருமானத்துக்கு மீறி அவங்க காசு கேட்டிருக்காங்க. நீதிபதி பாத்தீங்கன்னா அந்த காசு நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நீங்க காசு கொடுக்கணும்னா என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் இது மாதிரி செஞ்சுக்கணும், அதாவது நான் என்ன அழிச்சிக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லும் பொழுது அவங்க ஒய்ஃப் அவங்க ஒய்ஃபு பண்ணிக்கோ, நீ இருந்து யாருக்கு பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃபு நீதிபதி முன்னாடி கேட்டிருக்காங்க. நீதிபதி அதை கேட்டுட்டு சிரிச்சிருக்காங்க. நீதிபதி நீதிபதி அதை கேட்டு சிரிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா நமக்கு பெருசா நீதி கிடைக்காது, இருக்கிற காசு எல்லாமே போயிடுச்சு, நம்ம கடனாளி ஆயிட்டோம், இதுக்கு மேல இந்த ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கைய வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா அது மாதிரி பண்ணிக்கிட்டாரு. உண்மையாலே இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு வருத்தமா இருந்தது. இங்க பெண்களுக்கு ஒண்ணு நடந்ததுன்னா அதை அதுல உடனடியாக இங்க எல்லாருமே பேசுறாங்க. உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு அவ அதுக்கு காரணமானவங்க நபர்களை வந்து கைது செய்யறாங்க. ஆனா இங்க ஒரு ஆண் பாதிக்கப்பட்டானா ஆண்களுக்கான நீதி கிடைக்கிறதே இல்லை. இது புதுசு கிடையாதுங்க. இத மாதிரி ஒன்னு ரெண்டு கேஸ் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்க போறீங்க. கிடையவே கிடையாது. இத மாதிரி ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. இன்னைக்கு மட்டுமே இத மாதிரி கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம சர்க்கிள்லயே, இந்த சங்கிகள் சர்க்கிள்லயே சில பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு விவகாரம் சோசியல் மீடியால பூதாகாரமா வெடிச்சதுக்கு அப்புறமா பல பேர் இது குறித்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த லேடி மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்தின் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நான் பெயிலபிள் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேலதான் போட்டிருக்காங்க. அதுவும் இவ்வளோ பேரு நெட்டிசன்கள் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கத்துனதுனால இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமாச்சு ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்காம எப்பவுமே ஈக்குவாலிட்டி ஈக்குவாலிட்டின்னு பேசுவாங்க இல்லையா, அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டிய தயவு செய்து இது மாதிரியான விவகாரங்களையும் நம்மளுடைய நீதித்துறை காமிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். தயவு செய்து அந்த ஒரு விஷயத்தை கையெடுங்க. என்ன இருந்தாலும் தீர விசாரிக்கணும். தீர விசாரிச்சுட்டு யார் மேல தப்பு இருக்கோ கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம அதுக்கான தீர்வை கொடுக்கணும். நீதித்துறையை தான் நம்பி இங்களுடைய மக்கள் இருக்காங்க. நீதித்துறையே இது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா மக்கள் எங்க போவாங்க? முக்கியமா ஆண்கள் எங்க போவாங்க? நீங்களே சொல்லுங்க. அடுத்ததாக நாம அப்படியே தமிழக அரசியல் களத்துக்கு வந்துடலாம். இப்ப தமிழகத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கிறது இந்த டங்ஸ்டன் விவகாரம் தான். இது குறித்து சட்டமன்றத்துல கூட அனல் பறக்க எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பேசும்பொழுது, நான் இதுக்காக என்னுடைய முதலமைச்சர் பதவியை கூட தியாகம் பண்ண தயாரா இருக்கேன், நான் ராஜினாமா பண்ண கூட தயாரா இருக்கேன், எனக்கு தமிழக மக்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம், அவங்களுடைய வாழ்வாதாரம் தான் முக்கியம், எனக்கு தமிழக மக்கள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலா கூட பேசியிருக்காரு. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படி பேசினதுக்கு நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
எனக்கு அரசியலுக்காக டங்ஸ்டனுக்காக ரிசைன் பண்றேன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவருடைய சொந்த கட்சிக்காரர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் ஒரு பக்கம், அவருடைய சொந்த அரசு, அவர் பொறுப்பு வகிக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய அரசு நடத்தக்கூடிய டாஸ்மார்க் ஒரு பக்கம். அதனால் இதுவும் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்குது, பெண்களுடைய தாலி எல்லாம் அறுப்பதற்கு காரணமா இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் இது சட்டமன்றத்தில் சொல்லியபடி பதவி விலகுனா அவர் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். மற்றபடி டங்ஸ்டன் எங்ககிட்ட விட்டுருங்க. பன்னிரெண்டாம் தேதி திரும்பி வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு முடிவோடு தான் அந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்களுக்கு வருவோம். அதன் பிறகுதான் அந்த பகுதிக்கு போய் நாங்கள் விவசாய பெருமக்களை பார்க்க போகிறோம். இது முதல் விஷயம். உங்க
அதாவது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்போ டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லியில தான் ஒரு ரெண்டு மூணு நாள் இருப்பாரு. அங்க இருக்கிறச்ச இந்த விவகாரங்களை குறித்து, இன்னும் ஒரு சில விஷயங்களை குறித்து, அப்புறம் இந்த இயற்கை பேரிடர் காலத்துல இன்னும் அதிகமான நிதிகள் தேவைப்படுது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அது குறித்துலாம் நான் பேச போறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்பதான் இந்த டங்ஸ்டன் விவகாரம் குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. இந்த சாராய ஆலைகள்லாம் இருக்கு இல்லையா, இதை கருத்தில் கொண்டு நீங்க பதவி விலகுங்க. ஏன்னா சாராய ஆலைகள் மூலமாக, சாராய மூலமாக இங்க ஏகப்பட்டவருடைய தாலிகள் அறுக்கப்படுது. நீங்க அதை சொல்லி பதவி விலகுங்க. இந்த டங்ஸ்டன் விவகாரத்தெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நான் டெல்லியில போய் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. இந்த விவகாரம்லாம் இது மாதிரிலாம் போயிட்டு இருக்கும் பொழுது தமிழக பாஜகவை சேர்ந்த திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள் இந்த டங்ஸ்டன் விவகாரம் குறித்து அவர் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். டங்ஸ்டன் ஆலை, நான் முதலமைச்சராக இருக்கும் வரையில் மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் ஆலைக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதை போலவே கடந்த காலத்தில் அவர் அளித்து நிறைவேற்றாமல் உள்ள வாக்குறுதிகள், மதுவிலக்கு கொண்டு வருவேன், பழம்பெரும் கோயில்களை புதுப்பித்து தருவேன், நீட் தேர்வை விலக்குவோம், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன், என் மகனோ மருமகனோ அரசியலுக்கும் ஆட்சிக்கும் வரமாட்டார்கள், இது போலத்தான் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் ஆலையை கொண்டு வரமாட்டேன் என்பதும் என்ன புரிகிறதா அப்படிங்கிற மாதிரி திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான விவகாரமும் இருக்கும். அது குறித்து நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இதை கொஞ்சம் பாருங்க. தமிழக பாஜக போட்ட பதிவு தான் இது. இந்தியா முழுவதும் சுமார் இருபத்தி எட்டு நவோதயா பள்ளிகளுக்கு நமது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் தமிழகத்திற்கு ஒரு நவோதயா பள்ளி கூட கிடைக்காமல் தடுத்துள்ளது அறிவாலயம். நமது மத்திய அரசின் முழு நிதி செலவில் எஸ்சி எஸ்டி சமூக மக்களுக்கு தரமான இலவச கல்வி கிடைப்பதை உறுதி செய்யும் உண்டு உறைவிட பள்ளியான நவோதயா பள்ளிகளை கண்மூடித்தனமாக கண்மூடித்தனமாக எதிர்த்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. மொழி திணிப்பு என்ற அதே பல்லவியை பாடி இன்னும் எத்தனை தரமான கல்வி திட்டங்களை முடக்கப் போகிறது இந்த அறிவாலயம் அரசு? மாநில கல்விக் கொள்கை கொண்டு வருவோம் என்று கூறி மூன்று ஆண்டுகளாகியும் அத்திட்டத்தை கிடப்பில் போட்டு வைத்துள்ள திமுக மத்திய அரசின் கல்வி திட்டங்களையும் செயல்படுத்த மறுப்பது அப்பட்டமான அரசியல் காழ்ப்புணர்ச்சி இன்றி வேறென்ன?
எளிய பின்புலம் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என ஆலோசனை வழங்கியவர் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா அவர்கள். ஆனால் ஏழை மாணவரின் மருத்துவ கனவை நனவாக்கும் நீட் தேர்வை எதிர்ப்பது அறிவாலயம் அரசுதானே. இவ்வாறு தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை பணயம் வைத்து அனைத்திலும் அரசியல் செய்து தான் திமுக தனது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. நவோதயா பள்ளிகள் இருக்கு இல்லையா, இந்த நவோதயா பள்ளிகள் இந்தியா முழுவதும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸ்ட்ராவா பள்ளிகள் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பள்ளிகள் கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஒரு பள்ளிக்கூடம் கூட தமிழகத்துல வரல, தமிழகத்துக்கு வரல. அதுக்கு காரணம் திமுக தான். திமுக தான் அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பாஜக முன்னெடுத்து வச்சிருக்காங்க. உண்மையாலேயே எங்க தமிழகத்துல மட்டும்தான் இந்த நவோதயா பள்ளிகள் இல்ல, மற்ற எல்லா மாநிலங்களிலும் இந்த நவோதயா பள்ளிகள் இருக்கு. உண்மையாலேயே மற்ற மாநிலங்கள் இருக்கு, தமிழகத்துல மட்டும் இல்ல, தமிழகத்துல மட்டும் இல்ல. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு இமேஜை பாருங்க. ஒரிஜினல் ஸ்டிக்கர். ஒரிஜினல்ல இருக்கிறது என்னன்னா விஸ்வகர்மா யோஜனா, மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் இது. மோடி அரசின் புதிய திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. வட்டி இல்லா கடன் ஒரு லட்சம், கீழ்கண்டவர்கள் பயனடையலாம். அவங்க ஒரு சில கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. ஒரு பதினெட்டு பதினெட்டு பிரிவா பிரிச்சிருக்காங்க. மர வேலை செய்யும் ஆசாரி, முடித்திருத்துபவர், கொத்தனார், தங்க வேலை செய்பவர், பூமாலை தொடுப்பவர், சலவை தொழிலாளி, தையல்காரர், ஆயுதம் செய்பவர்கள், மீன் வலை செய்பவர்கள், பூட்டு தயாரிப்பவர்கள், கூடை, மேட், துடைப்பம், கயிறு உற்பத்திகள், டூல்ஸ் கிட், சுத்தியல் கருவிகள் செய்பவர்கள், சிற்பம் செய்பவர்கள், பானை செய்பவர்கள், செருப்பு தைப்பவர், கல் உடைப்பவர், பொம்மைகள் தயாரிப்பவர்கள், படகு தயாரிப்பாளர். இது மாதிரியான வேலைகள் செய்பவர்களுக்கு மத்திய அரசு வட்டி இல்லாம கடன் கொடுக்கும். அதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு பெயரை மட்டும் வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து குலக்கல்வி மாதிரி குலத்தொழிலை ஊக்குவிக்கிறது, குல தொழிலை ஊக்குவிக்கிறது. செருப்பு தைப்பவர்கள் செருப்பு மட்டும்தான் தைக்கணுமா? பானை செய்பவர்கள் பானை மட்டும்தான் செய்யணுமா? மர வேலை செய்யக்கூடிய ஆச்சாரிகள் மர வேலை மட்டும்தான் செய்யணுமா? ஏன் அவங்க படிச்சு முன்னேறக்கூடாதா? அவங்க அவங்களுடைய குலத்தொழில மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கணுமா? பாருங்க, மத்திய அரசு மோடி அரசு இது மாதிரிலாம் பண்றாங்க பாருங்க. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு அப்படி கிடையாது. நாங்க எல்லாருமே படிக்க வைப்போம், எல்லாருமே கோயிலுக்குள்ள விடுவோம், எல்லாருமே படிச்சு மேல் மட்டத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறதா இந்த திராவிட மாடல் அரசு. ஆனா மத்திய அரசு பாருங்க என்ன மாதிரிலாம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு மீது பழிய போட்டாங்க. அதுவும் அபாண்டமான ஒரு பழிய போட்டாங்க. இதுதான் சனாதன தர்மம், இதுதான் திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட டைலாக்ஸ் வேற விட்டாங்க. ஆனா இதே திட்டத்துக்கு அப்படியே திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அது என்ன ஸ்டிக்கர்னா, கலைஞர் கைவினை திட்டம், கலைஞர் பெயர்ல கைவினை திட்டம் அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த பெயருக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு மத்திய அரசு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதையே அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி பண்ணிட்டாங்க.
நீங்க போஸ்டர் அடிக்கல, அவங்க இதை மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. மத்திய அரசு இது மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பாஜக பாத்தீங்கன்னா இதை கொஞ்சம் பெருசா கொண்டு போயிருக்கணும். இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கிடையாது, இது ஃபேக் நெரேட்டிவ், இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக கொண்டு போயிருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி அந்த நேரத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க இல்ல, அவர் வெளிநாட்டுல படிச்சுட்டு இருந்தாரு. சோ இதை வந்து அழகா அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு அப்போ பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ மத்திய அரசினுடைய அதே விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்கு திமுக அரசு பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க. சென்னையில் வழக்கறிஞருக்கு வெட்டு. சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்ற வழக்கறிஞர் மதன் என்பவரை மர்ம கும்பல் வெட்டியதால் அதிர்ச்சி. இரு தரப்புக்குள் போதையில் நடந்த சண்டையில் வெட்டியதாக தகவல். முடியல, இன்னொன்னு இருக்கு பாருங்க. ஓட ஓட விரட்டி வெட்டிய கும்பல். போரூர் அருகே பைக்கில் வந்த இளைஞரை ஓட ஓட விரட்டி வெட்டிய கும்பல். கஞ்சா விற்பதில் ஏற்பட்ட முன் விரோதத்தில் வெட்டியது அம்பலம். தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள், தமிழகத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்றாங்க இல்லையா, அதுதான் இது. இப்போ இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. பா வேலூர் திமுக பிரமுகரிடம் இருந்து ரூபாய் நூத்தி இருபது கோடி கோவில் நிலம் மீட்பு. நூத்தி இருபது கோடி மதிப்புள்ள ஒரு கோவில் நிலத்தை மீட்டிருக்காங்க. பரமத்தி வேலூரில் திமுக பிரமுகரிடம் இருந்து, பரமத்தி வேலூர், பா வேலூர்னா பரமத்தி வேலூர் போல நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் நிலத்தை அவர்கிட்ட இருந்து மீட்டிருக்காங்க. கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. கடவுளே என்ற கோஷம் கவலை அளிக்கிறது. கடவுளே அஜித்தே என்ற கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கிறது. சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். ரசிகர்களுக்கு நடிகர் அஜித்குமார் வேண்டுகோள். அஜித்குமார் அவர்கள் வெளியிட்ட அந்த ஒரு அறிக்கையில பாத்தீங்கன்னா கடவுளே அப்படின்ற அந்த வார்த்தை கூட இருக்காது, வெறும் காணு போட்டு நாலஞ்சு புள்ளிகள் மட்டும்தான் வச்சிருப்பாரு. இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு அரசாங்க நிகழ்ச்சியில, தமிழக அரசாங்கத்துடைய ஒரு நிகழ்ச்சியில அதுல கலந்துகிட்ட இளைஞர்கள் பாத்தீங்கன்னா கடவுளே அஜித்தே, கடவுளே அஜித்தே அப்படிங்கிற மாதிரி கோஷம் போட்டிருந்தாங்க. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ற அந்த ஒரு ப்ரோக்ராம்ல அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை மாதிரி கத்துறாங்க. எவ்வளவு மோசமான நிலையில இவங்க இருக்காங்க பாருங்க. சினிமா மோகம் அந்த அளவு அவங்க தலையில ஏறி போயிருக்கு. அஜித் அவர்கள் இது குறித்தெல்லாம் பேசுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். லேட்டா பேசியிருந்தாலும் அட்லீஸ்ட் இப்பயாச்சும் அஜித்குமார் அவர்கள் பேசியிருக்காரு. அதுக்காகவே நாம அஜித் அவர்களை பாராட்டலாம். உண்மையாலே அஜித் அவர்களை நம்ம பாராட்டியே ஆகணும். அதுலயும் பாத்தீங்கன்னா அவரை கடவுளேன்ற வார்த்தை கூட அவர் போட்டிருக்க மாட்டாரு, கான் மட்டும்தான் போட்டிருப்பாரு. அதுக்கே நாம அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய ரசிகர்களை தப்பான விஷயத்துக்கோ இல்லைன்னா அவருடைய ஆதாயத்துக்கோ இவர் யூஸ் பண்ணிக்கிறதே இல்லை. அவருடைய ரசிகர் மன்றத்தையும் கலைச்சாரு, தலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு. இப்போ இதை மாதிரி இந்த கடவுளே அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி என்னை கூப்பிடவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்து திரு விஜய் அவர்கள் கத்துக்கணும் கத்துக்கணும். ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.